வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா எள்ளு செடியோட பயன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இயற்கையான பயன்கள் வந்து இந்த எள்ளு செடியில் இருக்குது. நம்ம முந்திரி தோப்பில் பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கிற கேப்பில் நம்ம போட்டு விட்டோம். மழையில் பார்த்திங்கன்னா நல்லாவும் வந்துச்சு. இப்போ மழை அதிகமாக இல்லாததால், வெயில்கள் அதிகமாக அடிக்கிறதால நம்ம பிடுங்கி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் எள்கள். பார்த்திங்கன்னா இந்த எள்ளு செடியில் என்ன பயன் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட கண்ணுக்கு ரொம்பவே குளிர்ச்சி, உடல் சூடை வந்து தணிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எள்ளு தழை, பூ, இதோட வேர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த இலைகள்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நம்ம முகத்தில் போட்டு கழுவுனோன்னா வழவழன்னு நம்மளுக்கு ரொம்பவே பொலிவு தரும் இந்த எள்ளு இலை. இந்த எள்ளு தழையை பார்த்திங்கன்னா நம்ம ஷாம்பு போல் தலையில் போட்டு குளிக்கலாம், முடி உதிர்வும் நிறுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த விதைகள் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம சாப்பிட்லாம். இந்த விதைகள் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க பேக்கரியிலலாம். கேக்கில் பார்த்திங்கன்னா கேக்கு, தேங்காய் பிஸ்கெட்டு, எள்ளு உருண்டை எல்லாமே சூப்பராக இருக்கும். நைன்டிஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் எள்ளு உருண்டை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த எள்ளை பார்த்திங்கன்னா வெல்லம் கூட நம்ம இடித்து சாப்பிட்டு வாயில் ஊற வச்சு கீழே துப்புனாலே நம்ம வாய் புண்ணுலாம் சரியாகும். இது போல் எள்ளுக்கு ஏகப்பட்ட பயன்கள் இருக்குங்க. கருப்பு எள், வெள்ளை எள் அப்படின்ட்டு இருக்குது. இதில் எண்ணெய் வந்து ஆடி சாப்பிடுவாங்க. உணவுப் பொருளுக்கு நிறையா சாப்பிடுவாங்க. எள்ளு சாதம், எள்ளு தேங்காய் சாதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மீன்லாம் வறுத்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து ரொம்பவே நல்லது. இது போல் நம்ம இப்போ சொன்ன பயன் வந்து ரொம்பவே கம்மி தாங்க. இதுக்கு ஏகப்பட்ட பயன் இருக்குது இந்த எள்ளு செடியில். அதுபோல் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.